இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடியது 5 ஸ்டார் ஹோட்டலில் உள்ள சில்லி சிக்கன்.
காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் அருமையாக இருக்குது. வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்த சில்லி சிக்கன் கோழிக்கறி இன்றைக்கி பண்ணுறோம்.
சில்லி சிக்கன் ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம்ண்ணா.
பெரிய பெரிய மாஸ்டர்கள் செப்புங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ஸ்டைலில் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
நம்ம ஏற்கனவே சில்லி சிக்கன் பண்ணியிருப்போம். அந்த ஸ்டைல் மொத்தமாகவே இருக்காதுண்ணா. அந்த சில்லி சிக்கன் பார்த்தோம்னா லைட்டாக இனிப்பு மட்டும் இருக்கும். நம்ம காரம் தேவை அப்படின்னும் போது மிளகுத்தூள் சேர்த்து நம்ம செய்வோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடியது அதிகபட்சம் 5 ஸ்டார் ஹோட்டலில் உள்ள சில்லி சிக்கன்னா.
எள்ளுலாம் சேர்த்துருக்காங்கன்னா பாருங்களேன், அப்படின்னா வேறு மாதிரி தானே. சில்லி சிக்கனில் இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் பண்ணுறோம்.
அது எல்லாம் இன்னும் சேர்க்கலண்ணா, சேர்க்க போகிறோம்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் ஜாங், இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு விருந்து வைக்கிறோம்?
நான் ஒரு 60 பேருக்கு விருந்து கொடுக்குறேண்ணா. இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, அம்மாலு ராஜேந்திரன் அவங்களுடைய 60வது வருட பிறந்த நாளுக்காக ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்களாக பார்த்து தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா. இந்த விருந்து கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மகன்கள் வினோத் மற்றும் மதி, மகள்கள் ஹேமா, ராஜா, ஆனந்தி, விஷ்ணு, பேர குழந்தைகள் பிரான்ஸ்லேருந்து இந்த கொடுக்குறாங்கண்ணா.
அஜயா, இனியா.
இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்து சகல செல்வமும் பெற்று இன்னும் இந்த கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும் என்று இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, கோழிக்கறி பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, அவிச்ச முட்டை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில், இதெல்லாம் சிறப்பாக நம்மளை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கேசரி ரெடி.
முந்திரி திராட்சையெல்லாம் மிதக்க விட்டுருக்கீங்களே,
கத்திரிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுது.
ஓகேவா?
சூப்பராக ஆவி பறக்க பிரியாணி. 5 ஸ்டார் ஹோட்டல் இனிப்பு, புளிப்பு, காரம் சில்லி சிக்கனுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். எலும்பு இல்லாமல் துண்டு துண்டாக வெட்டின chilli chicken.
Chilli chicken
Chilli சிக்கனுக்கு தேவையான சிக்கன் சைஸு.
சைஸ் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அது தந்தூரிக்கும் எலும்பு இல்லாமல் தான் பயன்படுத்துவோம். மஞ்சூரியன், சில்லி சிக்கன் அதுக்கெல்லாம் பார்த்தோம்னா எலும்பு இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு பீஸும் கேக்கு பீஸ் மாதிரி இருக்கணும்.
கேக் பீஸ் மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி வெட்டுறதுதானே இந்த சைனீஸ் ஐட்டத்தில் வந்து முக்கியமானது.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், கலர் கலரான குடமிளகா, வெங்காய தாள்கள், தோள்கள்,
வெங்காய தாள்கள்,
வெங்காய தோல்கள்,
இதழ்கள்,
வெங்காய இதழ்களாம், பொடியாக வெட்டி வச்ச பச்சை மிளகாய், ஆஹா காரத்துக்கு தான், இஞ்சி பொடியாக வெட்டினது, உப்புத்தூள், டொமேட்டோ சாஸ், பொடியாக வெட்டி வச்ச பூண்டு, வெங்காயத்தாள், சோயா சாஸ்.
இனிப்பு காவுனா.
சில்லி சிக்கன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், அடுத்து பார்த்தோம்னா சில்லி சாஸ். இதை நார்மலாக எல்லா இடத்துலையும் பண்ணுறது. இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் என்னென்னா இந்த பெப்ரிக்கா பவுடர்,
குடமிளகா மாரி அது ஒரு மிளகா, குடமிளகாயோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், குண்டா அந்த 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 சைஸில்.
மிளகாய், சீனி மிளகாய் எப்படியா காரம் எதுனா இந்த பெப்ரிக்கா பவுடர் தானே.
அது இதுதான். எள்ளு அரிசி மாவு, கோழி முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு.
கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படின்றாரு இல்லைங்களா? 2 வார்த்தை இங்கிலீஷில் சொல்லிட்டு ஒரு வார்த்தை தமிழில் சொல்கிறாரு. மொத்தமாகவே இங்கிலீஷில் சொல்லாமே.
சோள மாவுன்னு சொல்லிட்டு போகிறது.
அதை தான் சொல்லுங்கன்றார்.
பைனாப்பிள்
பைனாப்பிள்ன்றது இங்கிலீஷா தமிழா?
அது எப்படி பார்த்தாலும் அப்படி தான் வரும். அது அண்ணாச்சி பழம்.
இப்போ அண்ணாச்சி பழம்ன்றது
சரி, அண்ணாச்சி பழம். எலுமிச்சை சாறு, சர்க்கரை, பெப்பர் தூள், மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்.
அம்பிட்டு தான் 5 ஸ்டாருக்கு தேவையான பொருள். இப்போ கறியை கழுவி எடுத்துக்கிறோம்.
சில்லி சிக்கன் என்ன பண்ண போகிறீங்க சாங்?
அருமையாக கழுவியாச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு 1 கிலோ கறிக்கு, 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, 1 கிலோவுக்கு 1.5 முட்டை, 2 கிலோவுக்கு நம்ம எடுத்துருக்கோம்.
இப்போ 2 கிலோவுக்கு எடுத்துருக்கோம்.
இது இந்த மசாலா கலவா உப்புண்ணா, தூள் உப்பு, மிளகுத்தூள்ண்ணா 1 ஸ்பூன் எடுத்து இப்போ அதில் பாதி கருப்பு மிளகு சேர்த்துருக்கோன்னா, வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்தாங்கன்னா கலர் கொஞ்சம் அந்த ரெஸ்டாரண்ட் கலர் ஒயிட்டாக இருக்கும். அது தண்ணி தெளித்து தெளித்து தான் பிசையணும், இல்லைன்னா அதிகமாயிரும். அவ்வளோ தான் தானே. மசாலா ஊறட்டோண்ணா.
மசாலா போட்டாச்சு. சும்மா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு அப்புறமா வந்து சில்லி சிக்கன் பண்ணுறோம்.
என்ன சாங் நல்லா செட் ஆயிடுச்சா ஊரு?
நல்லா ஊறி இருக்குங்கண்ணா. சாதாரணமாக மசாலா போட்டாலே ஊறிடும், முட்டை வேறு சேர்த்துருக்கோம், சொல்லவா வேணாம். பொரிச்சு எடுக்க போகிறேண்ணா.
பொரிச்சு எடுக்க போகிறீங்களா?
பொரிச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து,
கோழி போட்டால் ஆடு சத்தம்
ஆடு வெளியில் இருக்குண்ணா,
ஆடு வேலு மேயுது.
இந்த மாதிரி தனித்தனியாக எடுக்கணுண்ணா.
தனித்தனியாக வந்துச்சா? கரெக்ட்.
ஒன்றாமே பக்கத்து பக்கத்தில் போடாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு நீங்கள் இது போட்டோடனே அந்த சூட்டுக்கு பாதி வந்துடும். ஸோ அது போடும்போது இதை வந்து ஒட்டாது. அப்படி ஒட்டினாலும் நம்ம கரண்டியில் எடுக்கும் போதே உடச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி மிதமான அனலை வச்சாதானே இந்த கலர்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
இன்னும் பல பலன்னு மின்னுது.
இல்லைன்னா கரிஞ்சிரும்.
நல்லா அதுக்கேற்ற மாதிரி வெயிலும் அடிக்கணும் சாங்க.
வெயில் அடிக்குது, சும்மா தக்க தக்குன்னு தெரியுது.
5 ஸ்டார் ஹோட்டலில் கோழிக்கறியை வந்து பொரித்து தனியாக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சாஸ் ஒன்று, முக்கியமான சாஸ், அந்த சாஸ் வந்து ரெடி பண்ணி தனியாக வச்சுருவாங்கண்ணா. கேட்கும் போது அப்பப்போ ஒரு ஒரு போர்ஷன் கணக்கா, ஒரு ஒரு அளவு கணக்கா அப்பப்போ சுட சுட ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அது எப்படின்னு பார்த்துடலாண்ணா. அதுக்காக நம்ம ஒரு ஒரு போர்ஷனில் ரெடி பண்ணல, மொத்தமாக ரெடி பண்ணுறோம். அந்த சாஸ் என்ன சாஸ்ன்னு பார்த்துடலாம். இந்த டொமேட்டோ சாஸில் ஒரு மூடி அளவுக்கு சோயா சாஸ் இதுலேயே சேர்த்துறோம். ஏன்னா அந்தந்த டைம் சேர்க்க மாட்டாங்க. சரிண்ணா, இது என்ன பொடி?
இந்த பேரிக்காய் பொடி,
பேரிக்காவா?
பெப்ரிக்கா பொடி.
ஆ பெப்பரிக்காய்,
அதை வந்து சேர்த்துக்கிறேண்ணா. நம்ம இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். இப்போ இனிப்புக்கு தக்காளி சாஸ், காரத்துக்கு பேரிக்காய் பொடி, புளிப்புக்கு எலுமிச்சம்பழம்.
அதான் இப்போ போட்ட பொடி. ம்
ஹோட்டலில் வந்து எலுமிச்சம்பழம் சேர்ப்பாங்களா அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியாதுன்னா வினிகர் சேர்ப்பாங்க.
அவங்க வினிகர் சேர்ப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேரணும், அதுக்கு சர்க்கரை. இனிப்பு மட்டும் கொஞ்சம் சேர்க்கக்கூடாது, காரமும் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும், அதுக்காக மிளகுத்தூள். இதை அப்படியே கலந்து வச்சுக்குவாங்கண்ணா. இப்படி கலந்துருவாங்க. கலந்து வச்சுட்டு கேட்கும் போது இப்போ சேரணும் போயிட்டு ஒரு சில்லி சிக்கன் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மசாலா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மசாலா போட்டு போட்டு கொடுத்துருவாங்க. சாஸ் பக்காவாக ரெடினா இப்போ போயிட்டு நம்ம ஸ்பெஷல் சில்லி சிக்கனை ரெடி பண்ண போகிறோம். கோழிக்கறி பொரிச்சு எண்ணெயே சேர்த்துக்கிறேண்ணா.
ம்
நான் ஒரு 10 பூண்டு பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சி பொடியாக வெட்டியிருக்கோண்ணா.
மிதமான சூட்லேயே வறுத்துக்கிறோமா?
ரொம்ப நல்லா கருகிரும்.
ஒரு 5 பச்சை மிளகாண்ணா. நம்ம எடுத்துருக்கிறது 3 கலர்லேயும் ஒரு ஒரு குடமிளகாய், 3 வெங்காயம்.
பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கணும்.
இது வண்ண வண்ணங்களா தெரியுதா?
சில்லி சிக்கன்னா அப்படி தானே? 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் அப்படி தானே இருக்கும்.
இந்த கலருக்காக தானே வாங்குறது.
சுவைக்காகவும் வாங்குறாங்கண்ணா. இந்த டைமு அன்னாசி பழம் சேர்க்க போகிறோண்ணா. ஒரு பழம் பெருசாக எடுத்து பாதி சேர்த்துருக்கோண்ணா. இன்னும் பழம்
சில்லி சிக்கன் அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்கல்ல?
அதனால தானே நம்ம இனிப்பு புளிப்பு காரம் அந்த மாதிரி பொரிச்சு வச்ச கோழிக்கறி
போடுங்க போடுங்க
நம்ம ரெடி பண்ணி வச்ச சாஸ்ண்ணா.
போடுங்க.
இந்த மசாலா கலவை தூள் உப்பு,
வெங்காயத்தாள்
வெங்காயத்தாள் அழகுக்காக கொஞ்சம் எடுத்து வைக்கிறோம்.
ம், அந்த மேலே போட்டுக்கிறதுக்கு.
மேலே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேண்ணா.
ம்
இறுதி கட்டமாக ஒரு பொருள் போட்டு இறக்க போகிறோண்ணா. அதுக்கு சோள மாவு.
தானே. சோள மாவு சாக்கலன்னா அப்படி
ம்
அந்த வளவளப்பு தன்மை இருக்கணும்ண்ணா. அப்போ தான் அந்த வளவளப்பு தன்மைக்காகண்ணா.
எட்டே ஆகிடும்ல அப்படி.
வீட்டில் பண்ணுறவங்க அது சோள மாவு கூட வேண்டாம் விட்டுடலாம். அவ்வளோதாங்கண்ணா. அருமையான chilli chicken ready. 5 star hotel chilli சிக்கன்னா அப்படியே சப்பாத்தியோடு சாப்பிடுவாங்க.
இதோ
ஆமாங்க, நம்ம வந்து கிரேவி கம்மியாக வச்சுருக்கோண்ணா. ஏன்னா நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டு பழகிற ஆள், அதுக்காக கிரேவி கம்மியாக வச்சுருக்கோம். சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்ணும் அப்படின்றப்ப இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணியும் ஒரு அரை ஸ்பூன் சோள மாவை கரைச்சி ஊற்றுனாங்கன்னா உங்களுக்கு அது செமி கிரேவி அளவுக்கு வந்துடும். அவ்வளோதாங்கண்ணா. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
எள்ளு ஒன்று வச்சிங்க.
சாரிண்ணா, அதாவது நம்மளுக்கு டேபிளுக்கு வரும்போது தான் அந்த எள்ளை கார்னிஷாக பண்ணி கொடுப்பாங்க, மேலே தூவி கொடுப்பாங்க.
ஆ, மேலே தூவி அப்படி எடுத்துடும்.
இப்போ அதுக்கு வந்து நம்ம சின்னதாக ஒரு அழகான பவுல் வச்சுருப்பாங்கன்னா, நம்ம குவான்டிட்டி அதிகமாக பண்ணாலும் சின்ன தட்டு வச்சுருக்கேன். இந்த தட்டில் வந்து டெக்கரேஷன் எப்படி பண்ணுறாங்க அந்த எள்ளை வச்சு அப்படின்னு தானே முடிக்க போகிறோம். எடுக்கிறேண்ணா, தட்டில் மாற்ற போகிறேன்.
செம்ம செம்ம.
எதுக்கு மாற்றிக்கிட்டு அப்படியே அள்ளி சாப்பிட வேண்டியதா?
அதான் எள்ளு கேட்டிங்க இல்லையா, உடலுக்கு ஆரோக்கியமான பொருள்.
ஓ, என்ன செய்கிறேண்ணா?
ம், தூள் கலப்புதா?
கை நவணும்னு தான் வாய் நம்பணும் தான்.
ரெண்டுமே நம்ம நம்ம இருந்துப்ப.
காரணம் என்னன்னு பார்த்தேன்னாங்களே, இப்போ ஒரு ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட்டு போயிடும். போன உடனே நம்ம ஒரு இருங்க
அட பேச்ச குறைங்கப்பா, அள்ளி வைங்கப்பா.
என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஆர்டர் எடுப்பாங்க.
ம்.
நம்ம வேணுன்றதெல்லாம்
ஓ, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்றாங்க,
வெயிட் பண்ணுங்கன்ற.
ஆர்டர்லாம் சொல்லுவோம். சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு welcome juice மாதிரி ஒரு ஜூஸ் கொடுத்துருவாங்க.
கொடுப்பாங்க.
நீங்கள் அந்த ஜூஸ் குடிக்கிறது அப்படியே பேசிக்கிட்டு எல்லாம் இருக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். அந்த அரை மணி நேரத்தில் அவங்க ரெடி பண்ணி ப்ரெசன்டேஷனோடு கொடுப்பாங்க. அதை தான் நம்ம பண்ணுறோம்.
அவருக்கு தான் சார் நான் ஊர்னி தண்ணி கொடுத்துருக்கேன்.
அதனால தான் அவருக்கு வாய் ஊர் தானா.
ம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எப்படி கொடுப்பாங்களா, இந்த மாதிரி நம்மளும் கொடுக்கணும் இல்லைங்களா?
அதுக்கடுத்து
எள்ளு, வெள்ளை எள்ளு குறிப்பாக.
எள்ளு, வெள்ளை எள்ளு.
நல்லா இருக்காண்ணா?
ஏன்னா அந்த அளவுக்கு எள்ளு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுண்ணா. இந்த மாதிரி சும்மா இருக்க டைமில் சும்மா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு டைம் கிடைக்கும் போது சாப்பிடுங்க.
ம்
இப்போ நீங்கள் எள்ளு சாப்பிட்டனால கோழிக்கறி கிடையாது.
அப்படின்ற தட்டோட தூக்கி ஓடிடுவோம்.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுவேன்?
அழகு மேலே அழகுபடுத்திருக்காரு.
சூப்பராக இருக்குது. கை வேறு பதைக்குது. டேஸ்ட் பார்த்துட்றோம்.
லைட்டாக புளிக்குது, அப்பப்போ இனிக்குது.
ஆ அப்பப்போ பசிக்குதா? செம்மையாக இருக்குது.
இது வந்து ஒரு துண்டு கறி.
கறி.
கை காட்டுங்க, இது வச்சுக்கிங்கன்னா நம்ம போட்ட அன்னாச்சி பழம்.
ம் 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 பழம் மைங்க.
எனக்கு பிடிச்சது சிகப்பு கலர். இந்த குடமிளகாய், எள்ளு, அதுக்கு மேலே வெங்காயம் இப்படி வச்சு இது எல்லாத்தையும் ஒன்றா சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான புளிப்பு, இனிப்பு, காரம், வித்தியாசமான ஒரு சுவை கிடைக்கும்.
ம் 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 நல்லது.
அப்பா மொத்தமும் போயிடுச்சு.
எந்த சுவை உங்களுக்கு எப்படி இருக்கு?
காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் அருமையாக இருக்குது. கிராமத்தில் இருந்துங்கண்ணே 5 ஸ்டார் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காரு. சும்மா அப்படியே நாக்கள் தாண்டவம் ஆடுது.
இந்த மாதிரி புது புது சமையலில் எங்கள் கையால் நீங்கள் சாப்பிட்ணும், அது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தோட உங்கள் உறவினர்களோடு சாப்பிட்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நடக்கிற எந்த விசேஷங்களாக இருந்தாலும் கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த ஊரில் இருந்தாலும் எந்த ஊர் சமையலாக இருந்தாலும் செஞ்சு தர நாங்கள் தயார்.
கண்டிப்பாக அருமையான சமையலோ அட்டகாசமான சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். இந்த மாதிரி விதவிதமாக சமைக்கணுன்னாக்கா கேகே ஃபுட் ட்ராவல்ஸ் பாருங்கள். ஆக மொத்தம் ரெண்டு சேனலையுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க,
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.
சாப்பாடு பார்சல் போடுறோம்.
சுட்ட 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 கோழிக்கறி பிரியாணி, தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை அப்படியே கட்டிக்கிறோம்.
ம் அப்படியே பார்சல் போட்டுக்கிறோம்.
இதே மாதிரி ஒரு 60லேருந்து 65 பேருக்கு.
ஆமாம், சிறப்பான முறையில் சுட சுட கொண்டு போய் இரவு விருந்து கொடுக்குறோம்.
சேகர்ண்ணா, பையன் பெருசாக இருக்குது.
ஆ சிக்கன் பிரியாணி, அவிச்ச முட்டை, தயிர் பச்சடி உள்ளே வச்சுருக்கோம். கத்திரிக்காய் தொக்கு ஒன்று, கேசரி ஒன்று, வாழைப்பழம் ஒன்று, அடுத்தது வாட்டர் பாட்டில் ஒன்று.
ஆட்டாத வாழைப்பழம் ஒன்று.
இதே மாதிரி ஒரு 60லேருந்து 65 பார்சல் கொண்டு போய் போட்டு பஸ் ஸ்டாண்டில் பசியோடு படுத்து கிடக்கிற மக்களுக்கு தேடி தேடி கொண்டு கொடுக்குறோம்.
அம்மாலு ராஜேந்திரன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க.
நன்றிங்க ஐயா.
அவங்க ஏசப்பா அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். ஆண்டவருக்கு கை நல்லா சொத்தை கொடுக்க ஆண்டவருக்கு ஏசப்பாவுக்கு நன்றி, அவங்களுக்கு நன்றி.
சொல்லியே பார்த்துக்குவோம். மற்றவங்களுக்கு கதை என்ன
நன்றி நன்றி நன்றி.
அம்மா, இந்த விருந்து உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மாலு ராஜேந்திரன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கு நன்றி.
நன்றிடா.
பிறந்தநாள் வாழ்த்துக்குன்னு. பிறந்தநாள் வாழ்த்துக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, அதெல்லாம் மறக்க மாட்டேன். அம்மாவே வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணே. கோழிக்கறி பிரியாணி இருக்குங்கம்மா. கோழிக்கறி பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
எங்களுக்கு பசியாத்துறது தெய்வம், நல்லா இருந்தால் போதும் அவர்.
இன்னும் 60 ஆண்டுகள் அவர் நல்லா இருக்கணும், 100 ஆயுசு நல்லா இருக்கணும், சந்தோஷம்.
அம்மா, இந்த விருந்து உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மாலு ராஜேந்திரன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க.
சந்தோஷம் தானே?
சந்தோஷத்தான்.
சரி, சாப்பிடுங்க, கொடுத்துருங்க.
அம்மாலு ராஜேந்திரன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க.
சிக்கன் பிரியாணி இருக்கு.
அம்மா, இந்த விருந்து உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மாலு ராஜேந்திரன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க.
Thank you.
ராஜனுக்கு 60வது பிறந்த நாள் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
நான் இப்போ மக்கள் பார்த்துருப்பாங்களா, நம்ம தேடி தேடி கொண்டு போயிட்டு கஷ்டப்படுற மக்களாக பார்த்து கரெக்டான டைமில் கொண்டு போய் இந்த விருந்தை கொடுத்தாச்சுன்னா, இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தோம்னா அம்மாலு ராஜேந்திரன் அவங்களுடைய 60வது வருட பிறந்த நாளுக்காக. இந்த விருந்து கொடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா மகன்கள் வினோத் மற்றும் மதி, மகள்கள் ஹேமா, ராஜா, ஆனந்தி, விஷ்ணு, பேர குழந்தைகள் பிரான்ஸ்லேருந்து இந்த கொடுக்குறாங்கண்ணா.
அஜயா, இனியா.
நான் இன்னைக்கு இந்த உணவு வாங்கினவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நம்மளும் ரொம்ப சந்தோஷமாக இந்த விருந்து கொடுத்துருக்கோம். கொடுக்க சொன்னவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இன்று பிறந்தநாள் அவங்க மட்டும் கொண்டாடாமல் இந்த ஏழை எளிய மக்களோடு சேர்ந்து கொண்டாடின அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்து சகல செல்வமும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவி நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலையும் நம்ம KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.